உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media பாண்டியர் டிவி பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த மூவேந்தர் மீடியா வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி உதவி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது சங்கரன் கோவிலில் முருகன் என்ற ஓட்டுநரை வந்து ஒரு ஐந்து தினங்களுக்கு முன்பு காவல்துறையால் வந்து பார்த்திங்கன்னா அடித்து படுகொலை செய்யப்பட்டாங்க. அதற்கு நீதி கேட்டு வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஐந்தாவது நாளாக இன்று வந்து போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்று வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் உள்ள ஊர் குடும்பர்கள், பக்கத்து ஊர் மக்கள்லாம் எல்லாம் ஒன்று சேர்ந்து மிகப்பெரிய அளவில் வந்து போராட்டம் தான் இங்கே நடந்துகிட்ருக்கு. இப்போ தான் ஒரு சில காணொலிலாம் வந்து நமக்கு அனுப்பிச்சுட்டு இருந்தாங்க. நம்ம அதனால் இன்றைக்கி போக முடியலை. ஏன்னா மனைவி வந்து ஸ்கேனிங் செக்கப்புக்கு வந்து கூப்பிட்டு வந்துருக்குது. அதனால் நம்ம போக முடியல. அதனால தான் மறுநாளே கூட நம்ம கிளம்பி வந்துட்டோம். வர்றதா இருந்தது, வர முடியாத சூழல் ஆகி போச்சு நமக்கு. அதே போல் அங்கே உள்ளவங்க ஒரு சில பேர் வர்றாங்க, வர்ற வர்றாங்க வந்துட்டு போயிடுறாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஊர் பொதுமக்கள் வந்து சொல்கிறாங்க. வர்றாங்க, பேசுகிறாங்க, போயிடுறாங்க அப்படின்ற மாதிரி அந்த மக்கள் வந்து குற்றச்சாட்டு வச்சுருந்தாங்க. அவங்க வருவாங்க, குரல் கொடுப்பாங்க, போகத்தான் செய்வாங்க. அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நீங்கள் அதே ஊர் அதே இடத்துல போராட்டம் பண்ணுறீங்க, அதனால் நீங்கள் இங்கே இருக்க முடியும். ஆனால் மற்றவங்களுக்கு அப்படி கிடையாது. எல்லாருமே வருவாங்க, போகத்தான் செய்வாங்க. ஏன்னா அவங்க வெளி ஊர்லேருந்துலாம் வந்திருப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த போராட்டம் அங்கே மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம சமூகத்தில் ஆளுமையான கட்சிகள் இரண்டு இருக்குது. கண்டிப்பாக அந்தந்த மாவட்டங்களில் போராட்டத்தை வந்து வீரியமாக எடுத்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும். சும்மா சங்கரன்கோவிலில் மட்டும் நம்ம போராட்டத்தை நடத்துகிறோம் அப்படின்றது அது ஏற்புடையது அல்ல, சரிங்களா? உண்மையிலேயே முருகனோட படுகொலைக்கு நீதி வென்றோம்னா அமைப்புகளாக இருக்கட்டும், கட்சிகளாக இருக்கட்டும், எல்லாருமே அந்தந்த மாவட்டங்களில், அதாவது அந்தந்த பகுதியில் அவங்கவுங்க பொறுப்பாளர்களை வந்து போராட்டத்தை வந்து தொடர வைக்கணும். அப்போ தான் இந்த அரசு பயப்படுமே தவிர்த்து வந்து ஒட்டுமொத்த பேர் சங்கரன்கோவிலில் கூடி வந்து இதை ஒன்றும் நம்ம சாதிக்க போகிறது கிடையாது. ஏன்னா சங்கரன்கோவில் வந்து நம்மளோட ஸ்ட்ரென்த்தை காட்டலாம், மக்கள் சுற்றி வட்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள் வரலாம், தவறுகள் வந்து கிடையாது. ஆனால் நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், இல்லை அரசியல் இயக்கங்களாக இருக்கட்டும், இல்லை சங்கங்களாக இருக்கட்டும், எல்லாமே அந்தந்த மாவட்டங்கள். இப்போ மதுரையில் இருக்கிற மதுரையில் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் வந்து உருவாகணும். தேனினா தேனியில் ஒரு போராட்டம் உருவாகணும், திண்டுக்கல்னா திண்டுக்கல்ல ஒரு போராட்டம் வந்து உருவாகணும். இப்படி உருவானா மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அரசுக்கு வந்து அழுத்தம் கொடுக்க முடியும். இதே வந்து பார்த்திங்கன்னா ஜெயராஜ் பென்னிஸுக்கு வந்து எவ்வளோ ஒரு அழுத்தம் கொடுத்தாங்க.
பொதுப்படையாக இருக்க நாங்கள் வந்து இந்த நலச்சங்கம், கடவாரிய சங்கம், அது லொட்டு லொசுக்குன்னு வந்தானுங்க. அப்போ இது என்ன காரணம் பாருங்கள். இந்த அரசு வந்து எந்த அளவுக்கு இந்த சமூகத்தை வந்து, அதுவும் வந்து அங்கே வந்து ஒரு எம்எல்ஏ ராஜாங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அடி அடித்தார், அதில் இறந்துட்டாருன்னு ஏதோ சொல்லியிருக்காரு. மக்கள் அங்கே அவரை எல்லாத்தையும் சத்தம் போட்டு அதோட காணொலியெல்லாம் இப்போ அனுப்பிச்சிருக்காங்க. அது முழுமையாக பார்த்துட்டு நான் அடுத்த காணொலி வந்து நான் பதிவு பண்ணுறேன். அதே மாதிரி இன்னைக்கு ஸ்கேன் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். முடிச்சு நான் மேக்ஸிமம் நாளைக்கு வரக்கு நான் முயற்சி பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா இங்கே இருக்க உறவுகள் வந்து கொஞ்சம் நமக்கு காணொலியில் மட்டும் வந்து நம்மளோட சேனலுக்கு வந்து எடுத்து போட்டு விடுங்க அப்படின்றத இதன் வாயிலாக கேட்டுக்கிறேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து பார்த்திங்கன்னா நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளோட பொறுப்பாளர்கள்லாம் நேற்று மிகப்பெரிய அளவில் வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க சங்கரன்கோவிலில். அதுக்கு வந்து மக்கள் வந்து பெருந்திரளாக இன்னும் வந்து அங்கே சுற்றி விட்டுறது கிராமங்கள் போலனோட ஒரு சில காணொலியெல்லாம் வந்து பார்த்துட்ருக்குறோம். ஏன்னா இந்த கோரிக்கையை நீர்த்து போகிறதுக்கு என்ன வேலை வேணாலும் இந்த அரசு வந்து செய்யும், சரிங்களா? அதுக்கு ஒருபோதுமே வந்து நம்ம துணை போயிடக்கூடாது. மெயினாக எனக்கு தெரிஞ்சு நான் என்ன சொல்கிறேன்னா, சங்கரன்கோவிலில் வந்து நம்ம ஒட்டுமொத்த பேர் அங்கே கூடுறது கலையிறது அப்படின்றது வந்து அது ஏற்புடையது அல்ல. எனக்கு தெரிஞ்சு நான் என்ன சொல்கிறேன்னா, நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து மாவட்டங்கள்லையுமே, சரிங்களா, இன்றைக்கி எல்லா மாவட்டங்களும் எத்தனை மாவட்டங்களோ அத்தனை மாவட்டம் அந்தந்த கட்சி கட்சி சார்பாக அவங்க பொறுப்பாளர்கள் வந்து அந்தந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னாடி வந்து போராட்டம் பண்ணால் தான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். சங்கரன்கோவிலில் கூடி சங்கரன்கோவிலில் மட்டுமே இந்த போராட்டம் தொடங்க தொடங்குச்சு இல்லை இங்கே மக்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்கன்னா இங்கே ஒன்றுமே நம்ம பண்ண முடியாது. பத்தில் பதினொன்று இது வரைக்கும் நடந்த கலை கொலை எப்படி வந்து இந்த அரசு வந்து சாதகமாக எடுத்துக்கிட்டு போயிருச்சோ அதே போல் தான் இது வந்து இந்த அரசு வந்து பண்ணிடும். ஏன்னா சாதாரண வெட்டி படுகொலை செய்யப்படுறதுக்கே இந்த அரசு போலீஸும் வந்து கண்டுக்காது. உங்களுக்கு நான் நிவாரண நிதி கொடுக்குறேன், அரசு கொடுக்குன்னு சொல்லி ஏமாற்றி நம்மளை உடலை வாங்குறதுக்கான வேலையில தான் செய்யும். இதற்கு ஒரே தீர்வு, அனைத்து மாவட்டங்கள்லையுமே நம் சமூகத்தில் இருக்கக்கூடிய கட்சிகளாக இருக்கட்டும் இயக்கங்களாக இருக்கட்டும் மிகப்பெரிய அளவில் போராட்டங்களை கையில் எடுத்தால் மட்டும்தான் இந்த விஷயத்தை நம்ம வந்து சாதிக்க முடியுமே தவிர்த்து வந்து அதை விட்டு சங்கரன்கோவிலில் மட்டும் நம்ம அந்த போராட்டத்தை பண்ணி ஒரு பயனும் இல்லை. ஒரு சில காணொலியெல்லாம் வந்து எனக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அந்த அந்த காணொலியெல்லாம் நான் அதில் பதிவு பண்ணுறேன் பாருங்கள். அப்பப்போ என்ன நடக்குதுன்னு எனக்கு வரக்கூடிய தகவலை அதில் பதிவு பண்ணுறேன். நன்றி.
பொறுமையா முழுசா கேளுங்கம்மா. நம்ம ஏமா ஏன் ரைட்டுமா, எனக்கு வலிதாம்மா, அது ஏன் அக்கா இருந்தா எனக்கு வலிக்கதாம்மா செய்யும். பேச விடுங்கம்மா. முதல்ல சும்மா வந்து சொல்ல சத்தம் போட்டா முடிஞ்சிருமாம்மா?
நல்லா வலிக்குது உங்களுக்கு, உங்களுக்கு நல்லா வலிக்கும். ஆமாம்.
எப்படிம்மா நீதியை வாங்கணும்னு தெரிஞ்சுக்காங்க. நான் என்ன சொல்ல, முதல் ஒரு அடி அடிக்காரு, இழுத்து போடுறாரு, அதுக்கப்புறம் அவர் மயக்க நிலையில வந்துட்டாரு, உயிர் போயிருது. அதுக்கப்புறம் எங்க வண்டியில கொண்டு போனாங்க. மிதிப்பட்ட கால் தடம் நெஞ்சில இருக்கு, சட்டையில இருக்கு, முகத்துல இருக்கு. இது எல்லாத்தையும் சொல்லாத வார என்ன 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 சொல்ல ஒரு வார்த்தை சொல்லுங்களா? நீங்க எவ்வளவு கோபப்பட்டீங்கன்னா உங்களோட என்னத்தை பேச பொறுமையா என்ன பேசுன்னு கேளுங்கம்மா.
நடந்துச்சு. அதுக்கான புலன் விசாரணை நடக்கணும். அதுக்கான நம்ம அந்த உடல் கூறு ஆய்வு செய்த ரிப்போர்ட் வந்த பிறகு அதுக்கான எஃப்ஐஆர் பதியப்பட்டு அவர்கள் அரசு செய்வாங்க. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இங்க ஆர்ப்பாட்ட களத்துல நாங்க அன்னைக்கே போய் பேசணும். காந்திநகர் மண்டலத்துல சமுதாயத்தை பேசும்போது ஒவ்வொரு கோரிக்கையாக நிறைவேற்றி கொடுக்கப்படும் நேற்று எஸ்பிசி அடிக்கு மாத்தியாச்சு. இப்ப தனிப்பட்ட முறையில எங்களோட இயக்கம் சார்பாக பதினஞ்சு லட்சம் ரூபாய் அவங்களுக்கு நிவாரணம் அளிக்கணும் முடிவு பண்ணியிருக்கோம். ரெண்டாவது, அந்த பொண்ணுக்கு வேலை வாய்ப்பை உறுதி செய்ய வேண்டும் என்பதற்காக தற்போது இன்னைக்கே தற்காலிக பணி நியமனம் வந்து மகளிர் திட்டத்துல வழங்க இருக்கு. அந்த பிள்ளைகள் மூணு பேருக்கும் அவங்களோட படிப்பு செலவுக்காக நாலாயிரம் ரூபாய் மாசம் கொடுக்க ஏற்பாடு செய்திருக்கு. இதோட தொடர்ந்து ஒரு ஆறு மாசத்துக்கான தொகை இருபத்தி நாலாயிரம் ரூபாய் இன்னைக்கு அக்கௌண்ட் நம்பர் தந்த அரை மணி நேரத்துல அதையும் ஏற்றி விட்டு கண்டினியூவாக அவருடைய கல்வியை உறுதி செய்யக்கூடிய அளவிற்கு அந்த பணம் மாதம் நாலாயிரம் ரூபாய் ஏற்றி விட போகுது. இது எல்லாம் இந்த இப்போதைக்கு இந்த குடும்பத்துக்கு செய்யக்கூடிய தற்காலிகமாக செயல். அது போக நாளைக்கு இந்த தீர்வு வந்த பிறகு அந்த காவல்துறை அடித்து கொலை பண்ண அந்த காவல்துறையினர் மீது எஃப்ஐஆர் பதியப்பட்டு சிறைக்கு சென்ற பிறகு அவங்களுக்கு பன்னெண்டு லட்சம் ரூபாய் நிவாரணமும் அரசு பணி, நிரந்தர அரசு பணியும் வழங்க இருக்கு. இதைத்தான் நான் சொல்ல வந்தேன். சொல்லதுக்கு முன்னக்கூட்டியே ஒரு வார்த்தையை முதல்ல என்ன முடிக்கும்னே சொல்ல முன்னாடி டாம் டீம்ட்டு. ஏமா உங்களுக்கு இருக்க அதே உணர்வு தான் எனக்கு இருக்கு, அதே இதுதான் எனக்கும் செயல்பட்டு இருக்கு. சரியா? அதனால அதனால இந்த இந்த ஊர்க்காரங்க ஒன்னா இருக்கு. எனக்கும் சிந்தாமணி தான், நானும் உங்களை மாதிரி ஊர்ல கிராமத்துக்காரன் தான். ஏன்னா என் ஊரு பிரச்சனை நான் பேச மாட்டேனா? நான் அப்படிதான் நினைச்சுக்கிருக்கேன். கோபத்துல இருப்பியா வந்து நேர்ல வரும்போது அது ஒரு ஆதங்கம் இருக்குந்தா ரெண்டு நாள் கழிச்சு அவங்களா முடிவு பண்ணிட்டு வரட்டும் தான் நாங்களும் பொறுமையா இருந்தோம். அதுக்காக உங்களை நாங்க கவனிக்காம ரோட்ல பைக் இருக்கிற ஆள் கிடையாது. உங்களுக்கு நீதி வழங்கணும், அவருக்கு கண்டிப்பா அந்த தவறு செய்தவருக்கு தண்டனை பெற்றுக் கொடுக்கிற எண்ணத்தோட தான் செயல்பட்டு இருக்கோம். அதனால நீங்க புரிதலுக்கு வாங்க முதல்ல. இது என்ன செய்யலாம், என்ன தீர்வு காணலாம் முடிவுக்கு வாங்க. உடனே பண்ணதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அந்த ரிப்போர்ட் வந்தா ஒன் செவன்டி சிக்ஸ் போடலைன்னா ஆல்டர் பண்ணலாம். ஒன் செவன்டி சிக்ஸ் செக்ஷன்ல போட்டா ஆல்டர் பண்ண முடியாது. அதைத்தான் நேற்று நைட்டு கூப்பிட்டு எஸ்பி, அந்த அவரோட சிஸ்டர் தம்பி, நம்ம காந்தி நகர் நாட்டாமைகள் ஜெயக்குமார் எல்லாரையும் கூப்பிட்டு பேசிச்சு. பேசினா உடனே ரூபா தான் வாங்க முடியுமா? ஏன்னா ரூபா குமிச்சா கிடக்குங்க. ஒவ்வொருத்தரும் ஒரு டீசலுக்கு எவ்வளவு சங்கடப்படுறதுன்னு ஒரு விஷயத்தை பார்க்கணுமா? உடனே ரூபா வாங்கிட்டு முடிச்சாங்க, ரூபா வாங்கிட்டு ஏவமா ரூபா கொடுப்பாங்க அந்த காலத்துல? கூட பிறந்த பத்து சென்ட்டுக்கு தரக்கு இருக்காங்களா யாராவது? பக்கத்து வீட்டுக்கார அரை சென்ட் தரக்கு இருக்காங்க, எவன் ரூபா கொடுப்பான்? ரூபாலாம் யாரும் கொடுக்க முடியாது, ரூபா வாங்க மாட்டாங்க. தனிப்பட்ட முறையில இயக்கத்துல தலைவர் சொல்லி அமைச்சர் ரெடி பண்ணி கொடுப்போம். இது அவங்க பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒரு உதவியா இருக்கட்டும் சொல்லி தான் கொடுப்போம்.
அது போக நீதி கிடைக்கும் போது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய சட்டங்கள் முறைப்படி அவங்களுக்கு போய் சேரும். அது உடனே கலெக்டர் வந்து அன்றைய தினமே நடைமுறைப்படுத்திடுவாரு. இதுக்கெல்லாம் ஓகே அப்படின்னா நீங்க தான் இதை முடிவு செய்யக்கூடிய இடத்துல அந்த அம்மா இருக்கு. அந்த அம்மா ஒவ்வொருத்தரும் வராங்க, குழப்பி குழப்பி விட்டு அந்த அம்மா என்ன செய்யும்? ஒரு விஷயமா எது நடக்குமோ அதை செய்ய முடியும். நடக்காத விஷயத்தை யார் செய்வா? சொல்லுவாங்க வாரவங்க தான் அரசியல் லாபத்துக்காக, தான் அரசியல் இங்க பதிவு பண்ணதுக்காக ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்றும் சொல்லிட்டு போவாங்க. நாலு நாள் பிறகு யாரோ வருவாங்களான்னு பாருங்க. இங்க இருக்கக்கூடிய சட்டமும் திட்டமும் தான் உங்க கூட என்னைக்கு வாழ்நாள் கூட பயணிக்கும். அதை நடைமுறைப்படுத்துறதுதான் அந்த ஆட்சியும் இந்த அரசும். அந்த அரசாங்கத்திலிருந்து வந்துதான் நிக்காங்க. இன்னைக்கு ஒரு காவல் ஆய்வாளர் பந்தோபஸ்துக்கு வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாரு. இப்ப அவருக்கு யார் பதில் சொல்ல? அரசாங்கம் தான் அதையும் பதிவு பண்ணணும். இப்படி எல்லா விஷயத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு. ஏங்க நான் அவரை மட்டும் சொல்லல, இந்த நிகழ்வு அது நடந்திருக்குன்னு சொல்ல உங்ககிட்ட. ஏன்னா எதுவுமே சொல்லக்கூடாதுன்னா என்ன செய்ய? நீங்க ஒரு முடிவு பண்ணிட்டு சொல்லுங்க, நாங்க தயாரா இருக்கோம். நீங்க கூப்பிட்டா பேசி முடிக்கும். நன்றி, வணக்கம். உங்க வீட்டு ஏமா ரிப்போர்ட் இல்லாம எப்படிமா செய்யும்?
ஏங்க மற்றவங்கள மட்டும் தேடி தேடி பிடிச்சி கைது பண்றாங்களா? அப்புறம் என்ன இருக்கு? மற்றவங்கள தேடி பிடிச்சி கைது பண்றாங்களா? அப்புறம் எப்படி என்ன இருக்கு?
ஏமா ஒரு
மற்றவங்கள தேடி பிடிச்சி கைது பண்றாங்க, ஏன் பண்ணதுக்கு உங்களுக்கு என்ன கஷ்டம்?
நான் ஏன் எதிர்கட்சியா இருந்தேன்னா நான் உங்கள்கிட்ட சொல்லி போயிருவேன். அரசுல இருக்க ஆளுங்கட்சியா இருக்குன்னா அரசு சொல்ற திட்டங்களும் சட்டங்களையும் நம்ம அமெண்ட்மெண்ட் பண்ணாதாம செய்ய முடியும். நீங்க அதை புரிஞ்சுக்காங்கம்மா. எப்படி நாங்க சும்மா ஏம்மா சும்மா வாக்குறுதி கொடுத்துட்டு போறோமா? அந்த சட்டம் சொல்ற முறைப்படி தான் ஒரு எஃப்ஐஆர் போட்டு ஒன் செவன்டி சிக்ஸ் அன்னைக்கே பதிவு பண்ணி ஏது ஏமா ஒரு நிமிஷம் அதான் விசாரி விசாரிக்கணும்னு போட்டேம்மா. அது பிறகு விசாரிக்கணும். அது வீடு
ஏன் மற்றவன் ஒரு கொலை பண்ணிட்டு போனா அவனை உடனே அடிச்சு உள்ள பிடிச்சி வைக்குவீல்ல? ஏன் இவனை ஏன் பிடிச்சி வைக்க முடியல?
உங்களுக்கு தாங்க மூணு மூணு மணி நேரம் பேசி முடிச்சா போதும். நீங்க மறுபடியும் இப்படியே கொச்சிங்கன்னா எப்படி
அந்த போலீஸை ஒன்று கைது பண்ணுங்க.
அதை தான் பண்ண சொல்லுங்கன்னு மக்கள் தான் சொல்லணும். கைது பண்ணுங்க, வச்சுக்கிட்டே எதுக்கு வேடிக்கை பார்க்குறானுங்க? ஆ.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Moovendar Media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.